ஐயோ போச்சு. ஏன்னா வந்தது பிள்ளை அதுவே குறி வைக்குது. அது நல்ல லகம் தண்டி புள்ள அது மீச காரம் தண்டி போற. அது நல்ல லகம் தண்டி புள்ள அது மீச போதும் புள்ள. ஏய் ஐயோ போதும் புள்ள சாமி மாமா போதும்.
பட்ட பொட்டை காரி வல்லவு கொண்ட காரி அதுல இருந்த பாபனமா இல்லனா அப்படி இல்லனா
ஆகா ஓ ஓ ஐயோ மாமா அடே சாமி சாமி எத்தான் தண்டி எத்தான் பெருசு கை காடு.
பத்தல மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளிய சொல்லலாமா?
ஆகா
பத்தல மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளிய சொல்லலாமா? கொட்டை பார்த்து தட்டி போடு, ரொம்ப கொஞ்சம் கிள்ளி போடு, மேலும் கீழும் நாக்கு சவத்தோ, வெத்தல மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளிய.
ஏ
கொஞ்ச நேரம் ஐயா நாங்க போயிருவோம். உங்க ஊராச்சு வந்துட்டோம், எங்கேயோ இருந்து வந்திருக்கோம்.
ஏன் வச்சுக்க என்ன அங்க போகவே வா.
ஏன்னா விடியணும், மணி நான் ஆகல, கோச்சுக்காதுங்க ஐயா அவர்களே. எங்கேயோ இருந்து வந்திருக்கோம், உங்க ஊரை நம்பி வந்திருக்கோம்.
ஏமா நீ நல்லா பாட்டு பாடுற, நான் பாடுற பாட்டை பாடு பாப்பா.
என்ன பாட்டு பாடுவீங்க?
தெலுங்கு பாட்டுமா?
தெலுங்கா
எங்க ஒரு நாட்டமகர் வீட்டை விட்டு கிளம்பும் போதே போல் சொல்லிட்டாரு, தம்பி தம்பி இந்த பாட்டை மேல பாடியது ஆகும்னு சொல்லிட்டாரு.
ஹிந்தி ஹிந்தி ஹிந்தி
நான் பாடுற பாட்டை நீ பாடுன.
எல்லா பாட்டும் பாடுவியா?
பாடுங்க.
தமிழ், ஹிந்தி, தெலுங்கு எல்லா பாட்டும் பாடுவியா?
எல்லா பாட்டு பாடுவேன்.
எங்க ஹிந்தியில பாடு.
ஹிந்தியில ஹிந்தில பாடுறேன், நல்லா பாத்துக்குமா.
ஆ ஆ
ஒம்பத்தாறு ஒம்பத்தாறு வா வா
ஏய், என்ன பாட்டு?
பாட்டுனே.
என்னடா பாட்டு இது? பாடுறதெல்லாம் பாட்டாடாது.
இது இல்ல, இது நல்லா இல்ல.
ஆ ஆ ஆ பாடு.
தெம்மாங்கு பாட்டு பாட்டா? தெம்மாங்கு பாட்டு. ஏ அத்த மகளே நீ சப்பு கீழையே.
ஏய், சப்பு கீழையாவா?
அங்க சப்புனாலும் அப்படித்தான் இருக்குது.
ஏ செப்பு சிலையவா?
தேடிக்கு
சரி, இது கூட நல்லா இல்ல.
ஆ ஆ பாடு.
தெலுங்கு பாட்டு பாடுறப்ப தெலுங்கு பாட்டுமா நல்லா கேட்டுக்க.
தெலுங்கு சொல்லி கொடுங்க, எனக்கு தெரிய மாட்டேங்குது.
எங்க நாட்டாமர் தம்பி இந்த பாட்டை பாட பாட கெட்ட கோவர்னு சொல்லியிருக்காரு.
அந்த பாடு. அந்த அம்மா பாடுவாங்களா?
பாடுவாங்க.
எங்க பாட சொல்லுவா?
எப்படி?
ஐத்தல கடுப்பு கிரிபத்திரி அவ்வா புச்சகா, ஐத்தல கடுப்பு கிரிபத்திரி அவ்வா புச்சகா. பாடு பாப்பா.
ஐயோ
ஐத்தல்லக்கடி அவ்வளவு அவ்வளவு புச்சகவா.
தெளிவா சொல்லிக்கிறா, நல்லா தெளிவா சொல்றா.
பாடு பாப்பா. ஏமா அதாம்மா. ஐத்தல கடுப்பு கிரிபத்திரி அவ்வா புச்சகா, ஐத்தல கடுப்பு கிரிபத்திரி அவ்வா புச்சகா.
பாட்டு நல்லா இருக்கும் போல எல்லாம் விசில் அடிக்கிறாங்க.
நீங்களும் ஒரு பாட்டு பாடிருக்க.
ஐத்தல்லக்கடி என்னது திருப்பி போடுறா.
ஐத்தல கடுப்பு கிரிபத்திரி.
ஐத்தல்லக்கடி பிகு ரிபத்திலே அவ்வா புச்சகா ஐத்தல.
கை கொடு. பரவாயில்ல, புத்தகமா தெரிஞ்சு வச்சிருக்கேன்.
என்ன நான் பண்ண மட்டும் விசில் அடிக்க மாட்டாங்க.
ஏய், அப்படின்னா என்ன அர்த்தம் தம்பி?
அது தெரியாது.
ஆஹா
எங்க நாட்டமகர் வரும் மொச்செடுக்க போயிருக்காரு.
சரி.
மொச்சையை விச்சு விட்டு பார்த்திருக்காரு.
ஆ ஆ ஆ ஆ
எல்லாம் பூச்சிக்காய். நான் மொச்செடுக்க போனேன், எல்லாம் பூச்சிக்காய். அத பூச்சிக்காயின்னு வேலை புச்சகா பூச்சிக்காய் ஆயிருச்சு.
ஓஹோ சரி சரி சரி.
அதை சொல்ற வேற ஒண்ணும் இல்ல. சில விட்டு தள்ளு. தமிழ் பாட்டு பாடுறம்மா.
தமிழ் பாட்டு
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச உண்ணாமலை அண்ணன் சொன்ன இல்லாமலே. தள்ளிக்க மயக்க மயக்க மாத்தமா. அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச எண்ணாமலை அண்ண தம்பி இல்லாமலே நீ ஏங்குற. இது நல்லா
இந்த மைக் நல்லா இருக்கே.
இது நல்லா கேக்குது.
கேக்குது, இது நல்லா கேக்குது.
அந்த மைக்கு போ.
மயக்க மாத்து. அண்ணாமலை அண்ணாமலை அண்ணன் சொன்ன இல்லாமலே.
ஏய், அந்த மைக் சரியில்லை,
ஏ
இங்க பாத்தியா?
மைக்கு சரியில்லை.
பரவாயில்ல. ஏம்மா சரி நல்லா பாடுற.
நல்லா செய்றீங்க.
ஆமா, இந்த இடத்துல உங்களை பார்க்கவ அங்க முடிக்க சொல்றாங்க.
அதுக்குள்ளறையா? இல்ல ஐயா முடிக்க வேணான்ட்டாரு.
முடிக்க
முடிக்கணுமா ஐயா? ஆடணுமா?
ஆடுறதா? சரி ரைட்டா. ஊ கருமேக கூந்தலுக்கு கால்கொலுசு சத்தத்துக்கு வடிவான வடிவழகி.
வாங்கி குடிச்சுக்கோ.
என்னத்த? ஆமா, வடிஞ்சாலும் புழு புழுதான் இருக்கு. அடி வடிவான வடிவழகி நீ செஞ்சு வச்ச மாரழகி. ஆமா, குண்டி பெருத்து போயிருச்சு, என்ன பண்றது? இல்லம்மா, கை காலு.
நீ தேஞ்சு போன குண்டியில் நான் என்ன பண்றது? பொறாம.
சரி சரி. வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாடி, பொண்ணாலும் போடி புதுக்கட்ட பகலையும் தாடி போடுறா.
தம்பி, ஏய் பப்புனுக்கார தம்பி, ஏய் ஏய் தம்பி, டேய்
அந்த புள்ள குண்டி இருக்கு, ஜேசி டயராப்ல வச்சிருக்குறா.
கொஞ்ச நேரம் நீ இங்க வாசி, நான் கொஞ்ச நேரம்
இல்ல ஆசை, இந்த வவா குஞ்சுக்கு ஆசை.
தம்பி. நான்
தூக்கி சுத்தி போட்டு கீழே போட்டுருவீங்க பாத்துக்க.
ஏய் இது இருக்க, நீ இருக்க,
பஞ்சாமிரதம்.
ஏதோ எலும்பு நொறுங்கிருக்கான்னு பாரு. அட லூசு பையில.
தம்பி டேய், ஏய்
இருக்கிறதே எலும்பு தான் இருக்கா?
நான் கொஞ்ச நேரம் ஆடிக்கிறேன்டா.
போய் நக்கிட்டு வா பள்ளியில போய்
சாரிப்பா,
ஐயோ
பஞ்சாமரத்தை.
எருமைக்கெல்லாம் இங்க இடம் கிடையாது.
ஐயோ,
ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, நீ ஒத்தையில போற பாட்டு நீ பாத்தியா? இந்தா ஏ இந்தா ஏ இந்தா.
ஏய்
ஏயா பிள்ளை பிள்ளை ஒதுக்கி போன புடிச்சு போனது இல்ல.
பெட்டியில் வந்து வெளில போது அங்கே இங்க எங்க வர, அங்கங்க
அப்படி வச்சா நானே தீ போட்டு தங்கையால மச்சானே நெஞ்ச தொட்டு.
ஆகா
இப்படி வச்சா நானே தீ போட்டு தங்கையால மச்சானே நெஞ்ச தொட்டு. பாதாமரம் பூ பூக்குது, ஓர் ஆயிரம் கொண்டாடுது. அவ அங்கம் எல்லாம் புள்ளரிக்க ஆசையில பாய் விரிக்க வச்சானா வச்சானா நெத்தி போட்டு தங்கையால.
ஏமா ஒன்ன போட்டா நல்லானே, தனித்தனியா தனித்தனியா போட்டா நல்லா இருக்க.
தனித்தனி உருடுவோமா?
பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, பட்டாம்பூச்செடி ஏ பட்டாம்பூச்செடி, கொட்டாங்கூச்செடி ஏ கொட்டாங்கூச்செடி, பல பலன்னு சொல்லிக்கிறே பல கொண்டாடி, ஏ பக்கமம்மா வந்து நின்னு மாமா முன்னாடி, ஏ பட்டா 10 ரூபாய் விக்க துணி பட்டணத்து சிலுக்கு துணி பக்குவமா எடுத்து தரே பக்கத்துல வாடி, தம்பிக்கார வேட்டி கட்டி பக்கத்தில கூட இருக்கு, 10 தடவை சுத்தி வந்தாலும் சம்மதிக்க மாட்டேன். 10 ரூபாய் விக்க துணி.
கெடுக்குற. ஏய் இந்தா இந்தா
ஏய், எனக்கு காக்கா வலிப்பா வந்துருச்சு.
வாசிங்கயா.
ஆடினா தானே வாசிக்கிறது.
ஏய் ஏய் பிள்ளை ஆடினா நீங்க வாசிக்கிறீங்க, நான் ஆடினேன்.
ஆடி பாட்டு.
இந்தா இந்தா. ஏய் இந்தா இந்தா. ஏய் இந்தா. ஏய் இந்தா.
ஏய் இப்ப ஏய் இருடா, இதே ஆடத்தை பொம்பளை பிள்ளை ஆட சொல்றேன்.
ஏய் வாசிங்கயா.
எப்ப ஆடத்துல மட்டும் பாரு, அடிக்க சவுண்ட் வரும்.
ஏய் நீ யாரு பாப்பா? ஏய் இல்ல இல்ல, அது அப்பதான். நீ எங்க நீ யாரு பாப்பா? எப்படி வாசிக்கிற பாப்பா?
இப்ப பாரு எப்படி.
What is love?
ஏய் ஏய் இப்ப எப்படி ஆடிச்சுட்டு பாத்தியா இல்லையாடா?
என்ன வாயில குடுக்கல? ஏ பிள்ளைக்கு ஆடினா வாசிக்கிறீங்க, எனக்கு வாசிக்கிற மாட்டீங்க.
உனக்கு ஆடினா தானே வாசிக்கிறதுக்கு.
சரி, ஏ 10 ரூபாய் லவிக்க துணி. ஏ இந்தா, ஏ இந்தா, இந்தா இந்தா. என்ன ஐயா? ஏப்பா பிள்ளைக்கு ஆடு மாதிரி எனக்கு ஆடு அப்படித்தானே?
கட்டு முட்டை.
சரி, உனக்கு ஆடு மாதிரி ஆடு பாரு. ஏ 10 ரூபாய் லவிக்க துணி. எப்படி ஆடுச்சா? இதுக்கு மேல ஆடின பின்ன துணி கீழே வந்துடும்.
கட்டு முட்டு. சரி கட்டு முட்டு.
சரி சரி அம்மா, உன்னை பார்க்கவ எனக்கு வந்துருச்சு. Love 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 ஓ ஓ ஓ ஓ.
சே, ஏய், ஐயோ
ஏய்
இல்லப்பா, ஏ ஒருக்கியா காதல் வந்துருச்சு.
ஐயோ, கார்த்திகை மாசம் நாய் இழுக்கிற மாதிரி இழுத்துட்டு கிடக்கு.
இல்லம்மா, காதல்.
காதல்
அண்ணா
என் காதல் எப்பேற்பட்ட காதல் தெரியுமாமா?
எப்படியாப்பட்ட காதல்?
அண்ணா சவுண்ட் ஏத்துனே. ஏ அத்த மகளே, ஏ ஆசை புசிலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே, மாமரத்து மகொழுந்து சிவந்தது போல உன்முகமும் ஜொலிக்குதடி, மச்சானானு காத்திருக்க மணிக்கணக்கா என் மனமும் வலிக்குதடி, புகண்ணில் ஓர பார்வையில பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகுரண்டி பூமாமதி ஏ அத்த மகளே, யாச புத்தியிலே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னங்கோலையே.
அடா அடா அடா.
ஏ அத்த மகளே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னங்கோலையே. கொழுந்து சேவந்தது போல முகமும் சொலிக்குதடி. மச்சான் நாடு கட்டிருந்து மாணிக்கணக்கா என் மனமும் அழுகுதடி. உலகிலோர பார்வையில பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகரண்டி பூமாமண்டி. ஆத்தங்கர ஊரத்திலே எத்தனை விட்டு போட்டு எனக்காக காத்திருந்தேன், ஆடு எனக்காக காத்திருந்தேன். கம்மாக்கர ஊரத்திலே கண்மணி அடி கட்டி என்ன, அடி கட்டி என்ன,
தம்பி, இந்த மாதிரி வந்தீங்கன்னா அப்புறம் வாசிக்க மாட்டோம்.
ஏ பாட்டியா?
பாடு, பாட்டை மட்டும் பாடு.
ஆத்தங்கேற பூரத்திலே எத்தனை விட்டு புட்டு கத்திரியே அணைச்சிக்கிட்டு, அடி கத்திரியோ அணைச்சிக்கிட்டு, நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம், உனக்கு புரியும் அமை பாசம். நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம், உனக்கு புரியும் அமை பாசம். எத்த மகளே தச புத்திரையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னங்கோலையே. பள்ளிக்கூடம் போகும்போது ஒரு கண்ணில் பார்த்தத இன்னும் நானும் மறக்கலையே, அது இன்னும் நானும் மறக்கலையே. நெஞ்சுக்குள்ள கோவில் கட்டி நித்த ஒரு பூஜை செஞ்ச சாமிக்கு தெரியுமாடி, அந்த சாமிக்கு தான் தெரியுமாடி. நினைச்சு பாரு புரியும் மாவை பாசம், நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம், உனக்கு புரியும் மாவை பாசம். எத்த மகளே கசப்பு சீலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னங்கோலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னங்கோலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு தென்னங்கோலையே.
போச்சா? செத்தாண்டா சேகர். கொஞ்சம் பேச. நோ.
அப்பா, இதுவரை நீங்கள் கண்டுகளித்தது நகைச்சுவையில் ஒரு பகுதி. இனி வருவது பொன்னர் சங்கர் என்கிற நாடகத்தில் முதல் பகுதி. நன்றி, நன்றி கந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.